நம்ம வேணூர்ல பாத்தீங்கன்னா மாசத்துக்கு எப்படி ஒரு நூறு ஆக்சிடென்டாவது நடக்குது அதாவது எப்பயாவது ஃபைல் பண்றது ஒரு நூறு ஆக்சிடென்ட் நடக்குது அதுல இறந்து போறவங்க என்னைக்குன்னு பாத்தீங்கன்னா ஒரு இருபது பேராவது இருந்தாங்க அதை பாதிப்பு போறது பெரும்பாலும் யாருன்னு பாத்தீங்கன்னா மோட்டர் சைக்கிள் ஓடுறவங்க தான் ஒரு பதினஞ்சு பேரா இருக்கு மோட்டர் சைக்கிள்ல போறவங்க தான் இறந்து போறாங்க இனி நாலஞ்சு பேர் யாருன்னு பாத்தீங்கன்னா பாதையை கிராஸ் பண்றது அது கிடைச்சிட்டு ரெண்டு பேர் தான் நடந்து போறவங்களும் மோட்டர் சைக்கிள் போனவங்களும் அதிகம் பாதிக்கப்படுறாங்க அதனால் நீங்கள் வாகன ஓட்டுநர்கள் என்ன பண்ணணும்னா அந்த மாதிரி டூ டூவீலரில் வர வாகன ஓட்டிகிறதுக்கு ஒரு முன்னுரிமை கொடுத்தா அவங்க தவறு செய்தாலும் நம்ம வந்து இது வரைக்கும் பிரேக் போட்டாலும் அல்லது அந்த இது பண்ணாமல் அவங்க தவிர்க்கும் மத்திய தான் விருப்பத்தை ஓட்டி முடியும் ஏன்னா விபத்து நடக்கிறதுக்கு அதிகப்படியான இது பார்த்தீங்கன்னா டூ வீலர் தான் காரணமாக இருக்குது அதனால் மற்ற ஓட்டுநர்கள் வந்து இந்த கருத்துக்கு பிறந்த எல்லாம் பாதிக்கப்பட்ட டூ வீலரும் பாதுசாக தான்

ஸோ நானும் டூ வீலர்ஸ் ஓட்டுருக்கேன் இப்போ டாக்ஸியில் போகிறவரை ஆட்டோவில் யூஸ் பண்ணியிருக்கேன் பட் மெயின் திங் சேஃப்டி தான் நான் பார்க்குறேன் போகிறவங்களுக்கும் சேஃப்டி அண்ட் ஈஸ்வரங்கிரி சில பேர் பார்த்தீங்கன்னா சார் காலையில் பேசிக்க ஒரு டிரைவர் டாக்ஸி நைன் சொல்ல விரும்புங்களேன் ஒன் சகோதரின் ஆக்சிடென்ட் ஆகுதுன்னு சொல்றாங்க அவங்க வண்டி ஓட்டுறாங்க சோ அந்த மாதிரி கேசஸ் சார கொஞ்சம் பார்த்துட்டு அவளோ கொஞ்சம் பனிஷ் பண்ணும் சொல்ல கொஞ்சம் பிரிகாஷன் எடுத்தாங்கன்னா அவளை வந்து நமக்கு விபத்தை ஏற்படுத்திக்கொண்டா நமக்கு பெட்டரா இருக்கும் விரும்புறது அவாய்ட் பண்ணலாம் அண்ட் நோக்கமே மக்களை சேவை ஈவன் கிட்ட ஃபார்ட்டி இயர்ஸ் மட்டும் கிடையாது கிட்ட பார்வைக்கு தூர பவர் போடுது அந்த அதுவும் செக் பண்ணிட்டு போட்டுக்கலாம் ஈவன் சர்டிபிகேட் சில கவர்மெண்ட் டிரைவர்ஸ் இருக்காங்க அது நான் சொன்னேன் மட்டும் தான் இங்க வந்து ரிட்டையர்ட் சீனியர் செஞ்சிட்டு இருக்கேன் என்னுடைய ஆபீஸ்ல கவர்மெண்ட் ஒத்துக்கிறாங்க இங்க